Good morning to all. Welcome to our Vetri IAS Academy. இன்றைக்கி நம்ம அகாடமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு அறிவிக்கை கொடுத்துருக்காங்க. அது என்ன அறிவிக்கைன்னு சொல்லி பார்த்துடலாம். இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிகளுக்கான பொதுத் தேர்வுகள் 2025 எப்போ நடைபெறும், எப்போதிலிருந்து நம்ம விண்ணப்பிக்கலாம், இறுதி நாள் என்னைக்கு லாஸ்ட் டேட் சொல்லப்படுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். என்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் 21/8/2025 இன்னைக்கு தான். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிகளுக்கான பொதுத் தேர்வு 2025க்கு விண்ணப்பதாரர்களிடமிருந்து இணைய வழி விண்ணப்பத்தினை வரவேற்கிறது. ஆன்லைனில் எப்போ இருந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதோடைய ஊதிய விகிதம் எவ்வளவு அப்படின்னு சொன்னால் 18,200லிருந்து 67,100 வரைக்கும் நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, ஊதிய விகிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது அனௌன்ஸ்மெண்ட் டேட் என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 21/8/2025 இன்றைக்கு தான். இணைய வழி விண்ணப்பம் துவங்கும் தேதி என்னைக்குன்னா 22/8/2025. இணைய வழி விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னைக்குன்னா 21/9/2025 அன்று. இணைய வழி விண்ணப்பம் நம்ம கொடுத்துட்டோம், ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கு பின்னாடி நம்மளுக்கு அதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான கடைசி தேதி என்னைக்குன்னா 25/9/2025 அன்று. இதற்கான ரிட்டன் எக்ஸாம், அதாவது எழுத்து தேர்வு என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 9/11/2025, அதாவது நவம்பர் 9. இந்த எக்ஸாமுக்கான கிளாஸஸ் வந்து நம்மளுடைய வெற்றி ஐஏஎஸ் அகாடமியில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இது ரெகுலர் கிளாஸஸ்லேயும் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸஸ்லேயும் நம்மளுக்கு பிசி எக்ஸாமுக்கான கிளாஸஸ் வந்து நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது போக டெஸ்ட் பேஜஸ் எல்லாமே நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளுடைய அகாடமி நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது மொத்த காலி பணியிடங்கள் இதில் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 3644 + 21 வேக்கன்சிஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதனுடைய துறைகள் எந்தெந்த துறைகளிலிருந்து நம்மளுக்கு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்கன்னா, முதல்ல காவல்துறை, அதாவது இரண்டாம் நிலை காவலர், ஆண்கள் பெண்கள் இருபாலரையும் சேர்த்து 2833 வேக்கன்சிஸ், மொத்தமும் 2833 தான். இதே சிறை மற்றும் சீர்திருத்த துறை, அதில் இரண்டாம் நிலை சிறை காவலர்களில் வேக்கன்சிஸ் ஆண்களுக்கு 142, பெண்களுக்கு 38, மொத்தம் 180 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையிலிருந்து தீயணைப்பாளர்கள், அதாவது ஆண்களுக்கு மட்டும் 631. இதன் அடிப்படையில் தான் 3644 வேக்கன்சிஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா?
அதற்கு அடுத்தது பழங்குடியினர் பற்றாக்குறை காலி பணியிடங்களின் விவரம் விரிவான அறிவிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் இல்லையா, அதில் என்ன செஞ்சுருக்காங்க, எஸ்டிக்கான விவரங்கள் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு ஒதுக்கீடு, அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர், தீயணைப்பாளர்கள் இவங்களுக்கு சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கான, அதாவது வேட்ஸ்கியூம் டிபெண்டடாக இருக்கிறவங்களுக்கு வந்து 10% 9+1 அப்படிங்கிற கேட்டகரியில் 3 பேருக்கு கொடுக்கப்படுது. விளையாட்டு வீரர்கள், அதாவது ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கான ரிசர்வேஷன் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது இரண்டாம் நிலை காவலர்களுக்கு 7%, இரண்டாம் நிலை சிறை காவலர்களுக்கு 10%, தீயணைப்பாளர்களுக்கு 10%. இதே மெரிட்டோரியஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், அதாவது விளையாட்டுகள் வீரர்களில் ஒரு மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்களுக்கானது எவ்வளவு அப்படின்னு சொன்னால் இரண்டாம் நிலை காவலர்களுக்கு மட்டும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது 3%. முன்னாள் இராணுவத்தினர்களுக்கானது, அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இரண்டாம் நிலை காவலர்களில் 5%, இரண்டாம் நிலை சிறை காவலர்களில் 3%, தீயணைப்பாளர்களில் கொடுக்கப்படலை. தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான முன்னுரிமை PSTM certificate வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் 3 வேக்கன்சிஸ்க்குமே எவ்வளோ கேட்குறாங்கன்னா 20% நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, ரிசர்வ் பண்ணி கொடுக்குறாங்க. அதற்கு அடுத்தது இதற்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான கல்வியில் தேர்ச்சி பெற்றிருந்தாலே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ வயது வரம்பு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/7/2025 படி 18 வயது நிறைவுற்றவராகவும் மற்றும் 26 வயது என்ன செஞ்சிருக்கணும், நிறைவடைவாதவராகவும் இருக்க வேணும். சரி, எல்லாருமே 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே உள்ளவங்க தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம விண்ணப்பம் பண்ணுறோம் இல்லையா, நம்ம விண்ணப்பதாரர்களுடைய வயது உச்சவரம்பு அப்படிங்கிறது நம்மளுடைய கம்யூனிட்டி கேட்டகரிஸ் வைஸ் என்ன செய்யும், நம்மளுக்கு வேறுபடும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இதற்கான முழுமையான தகவல்கள், இன்னும் அதிகமான தகவல்களை நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே இதே விரிவான விளக்கங்களுடன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.